Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் கார்டு வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னே சொல்லலாம். ஸோ 3 மாத காலம் மேலும் அவகாசத்தை வந்து நீடிப்பு செஞ்சுருக்காங்க இந்த மத்திய அரசு தரப்புலேருந்து. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் ஆதார் அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ குழந்தைகளோட கல்வி நிலையம் முதற்கொண்டு பாஸ்போர்ட் எடுக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆதார் கார்டு தான் நம்ம ஒரு மிக முக்கியமான ஆவணமாக வந்து செயல்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ இதனால் மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே இந்த ஆதார் அடிப்படையில் தான் கொடுத்துட்ருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆதாரில் கம்பல்சரி அவங்க அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது செப்டம்பர் 14ஆம் தேதி தான் கடைசி நாள் அப்படின்ட்டு இருந்தாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு உங்கள் ஆதார் எடுத்து அப்படின்னா ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்களோட அந்த பயோமெட்ரிக்கு எல்லாமே வந்து கண்டிப்பாக இப்போ அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதுக்கான நாள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு 2 நாள் தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ இது குறித்து இப்போது மத்திய அரசு தரப்புலேருந்து ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரை புதுப்பிக்க டிசம்பர் 14 வரை கால அவகாசம் நீடிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது செப்டம்பர் 15ஆம் தேதியோட முடியுது. இருந்தாலும் மேலும் ஒரு 3 மாத காலம் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கால அவகாசத்தை நீடிச்சிருக்காங்க ஆதார் ஆணையம். ஸோ இது மிக ஒரு முக்கியமான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு 4-5 நாளாக வந்து இணையதளத்தில் வைரலாக பரவிட்டு இருந்த நியூஸ் என்னென்னா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆதாரை அப்டேட் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா உங்களோட ஆதார் செயலிழந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்களில் சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் ஆதார் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அது செயலிழந்தெல்லாம் போகாது, கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரெலாம் அப்டேஷனோட பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூ இல்லை. பட் அந்த நாள் தவறி நீங்கள் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆதார் சேவை மையத்தான் போய் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது செப்டம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா 16ஆம் தேதியிலேருந்து நீங்கள் பே பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு இருந்தாங்க. செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் ஸோ நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் மற்றும் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டியை அப்டேட் பண்ணிக்கலாம் நாங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான கால அவகாசத்தை டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் நீடிச்சிருக்காங்க. அதாவது அரௌண்டாக ஒரு 3 மாத காலத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்டேட்டை நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அப்டேட் செய்கிறதுக்கு ஸோ நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸாக நிறைய வீடியோ போட்டிருப்போம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணி எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் பே பண்ணாமல் வீட்டில் இருந்தபடியே அப்டேட்டும் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்களும் பார்த்து அந்த வழிமுறைகள் மூலம் நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே அதை அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைம் வந்து இந்த ஆதார் அப்டேஷன் பற்றி சொல்லியிருந்தாங்க. அதாவது 2023 .
பிப்ரவரி 23ஆம் தேதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2023 ஜூன் 8ஆம் தேதி, அதுக்கப்புறம் செப்டம்பர் 6ஆம் தேதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன டிசம்பர் 11ஆம் தேதி, இந்த மாதிரி வந்து அப்டேஷன் பண்ணுறதுக்கான நாள், ஸோ அப்டேஷன் பண்ணுறதுக்கான டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 6ஆம் தேதி இதுக்கான ஒரு அரசாணை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. என்னென்னா செப்டம்பர் 15க்கு மேலே நாங்கள் நீடிக்க மாட்டோம் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பாக வந்து கம்பல்சரி இது அடுத்த 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து புதுப்பித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கால அவகாசம் அப்படிங்கிறது கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இலவசமாக, அதாவது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களோட ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ், அதாவது ஆதாரை நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களோட வீட்டிலிருந்தே பண்ணிக்கலாம், அது இலவசமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் பண்ணல அப்படின்னாலுமே அதுக்கடுத்த வந்து ஆதார் சேவை மையம் போயிட்டு ஒவ்வொரு அப்டேஷனுக்கும் 50 ரூபா கொடுத்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஆதார் அப்படிங்கிறது எந்த ஒரு முடக்கமோ அந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் ஆணையம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.